சூப்பரான ஒரு லேஅவுட்டில் நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். குவாலிட்டியாக செங்கல் போட்டு கட்டியிருக்கோம். டிஎல்எஃப் எம்ஜிஆர் தோட்டம் ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா டிஎல்எஃப்க்கு பேக் சைடில் இதை ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ண முடியும். கிட்டேயே ஹாஸ்பிட்டல், ஐடி பார்க் எல்லாமே அவைலபிளாக இருக்கிறதுனால இது ஒரு சூப்பரான லேஅவுட்டில் பில்ட் பண்ண தனி வீடு. இயர் பை இயர் நீங்கள் பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால மெயின் டோர் நம்பர் ஒன் டீ குட்ல நல்ல குவாலிட்டியாக டிசைனாக செஞ்சுருக்கோம். லிவிங் ஸ்பேஸில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி லைட் எஃபெக்டோட டிசைன் பண்ணியிருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஃப்ளோரிங்கில் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓப்பன் டெரஸோட என்ட்ரன்ஸுக்கு டோர் அமைச்சு சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில்லும் அமைச்சு கொடுத்துருக்கோம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இந்த ஏ ப்ராப்பர்ட்டியோட ஓனர் சார் நம்ம கூட இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இப்போ நம்ம பார்க்க போகிற வீடை பற்றி டீட்டெயிலாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஹை சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் சார், உங்கள் நேம் சொல்லுங்கள் சார்.
நல்லா. என்னோட நேம் ஐயப்பன், அன்பே கடவுள்னு நம்ம சொல்லுவோம். Three B H K independent house சூப்பரான ஒரு லேஅவுட்டில் நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். குவாலிட்டியாக செங்கல் போட்டு கட்டியிருக்கோம்.
ம்
த்ரீ பெட்ரூம் வித் கார் பார்க்கிங்கோட இருக்குது.
ஓகே
ரெண்டு பக்கம் ரோடு வசதி இருக்கிறனால அதனால எலிவேஷன் நல்லாயிருக்கும்.
okay okay
ventilation and உங்களுக்கு வாஸ்துப்படி நல்லாயிருக்கும்.
okay sir, okay. இப்போ இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குது, இதுக்கு எப்படி எப்படியெல்லாம் வரலாம், இந்த பக்கத்தில் ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸு அந்த மாதிரியெல்லாம் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி என்னென்னலாம் இருக்குது, மார்க்கெட் ஏரியாஸ் இருக்கா அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தேவைப்படுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த ஏரியா எங்கெங்கே இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா?
கண்டிப்பாக சொல்லலாம்.
Okay sir, okay.
நம்ம எக்ஸாக்டாக கெருகம்பாக்கம்ல இருக்கோம். டிஎல்எஃப் எம்ஜிஆர் தோட்டம் ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா டிஎல்எஃப்க்கு பேக் சைடில் இதை ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ண முடியும். Kolapakkam Grace super market, Aarush super market, Velammal school, இந்த மாதிரி international school, C B S E school, state board ஸ்கூலும் அவைலபிளாக இருக்குது. கிட்டேயே ஹாஸ்பிட்டல், ஐடி பார்க் எல்லாமே அவைலபிளாக இருக்கிறதுனால இது ஒரு சூப்பரான லேஅவுட்டில் பில்ட் பண்ண தனி வீடு. பக்கத்துலேயே ஏகப்பட்ட ரெசிடென்ட்ஸு குடியிருக்காங்க. எல்லாருமே ஹைஃபையாக இருக்கிறவங்க தான். அதனால உங்களோட சில்ட்ரன்ஸ் நல்லா மிங்கிள் ஆகி அவங்களோட லைஃப் ஸ்டைல் நல்லாவே இருக்கும். வாங்க வீட்டுக்குள்ளே போய் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இயர் பை இயர் நீங்கள் பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறனால. இப்போ கார் பார்க்கிங்கை பார்க்கலாம் வாங்க. உள்ளே என்ட்ரானதுமே நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். இங்கே கார் நிறுத்திட்டு உங்களோட டூ வீலரும் நிறுத்திக்கலாம். நம்ம பார்க்கிங் ஸ்பேஸ்லேயே போர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ட்ரிங்கிங் வாட்டரு இங்கே அவைலபிளாக இருக்குது. அடுத்தது சம்ப் அமைச்சு கொடுத்துருக்கோம். செப்டி டேங்க்கும் கொடுத்துருக்கோம். மெட்ரோ வாட்டர் கனெக்ஷனும் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு தனி வீடு. இங்கே செட்பேக் ஏரியா விட்டு கட்டியிருக்கோம். அதனால நீங்கள் ஃபியூச்சரில் மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருக்கும். பெயிண்ட் அடிக்கணும், மெயின்டைன் பண்ணணும், வீட்டை சுற்றி பார்க்கணுன்னா ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீடை எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம்.
உள்ளே வந்தோம்னா பெரிய லிவிங் ஸ்பேஸாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே வென்டிலேஷனுக்கும் சன்லைட்டுக்கும் ரெண்டு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்கோம். மஸ்கிட்டோ நெட்டோட அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த விண்டோ யூபிவிசி விண்டோ மஸ்கிட்டோ நெட்டோட ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த விண்டோ டீ குட்லேயே செஞ்சுருக்கோம். இந்த லிவிங் ஸ்பேஸுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கறனால இதை ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். நீங்கள் வெளியில் யார் வராங்கன்றதையும் பார்த்துக்கலாம். மெயின் டோர் நம்பர் ஒன் டீ குட்ல நல்ல குவாலிட்டியாக டிசைனாக செஞ்சுருக்கோம். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். என்ட்ரானுமே லிவிங் ஸ்பேஸில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி லைட் எஃபெக்டோட டிசைன் பண்ணியிருக்கோம். இது பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். மினி மேரேஜ் ஹால் மாதிரியே இருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்துறீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த லிவிங் ஸ்பேஸில் இங்கே எல் ஷேப் சோஃபா போட்டுட்டு இங்கே டிவி ஷோகேஸ் நீங்கள் டிசைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஃப்ளோரிங்கில் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்கோம். இது நல்லா கிளாசிக்காக உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லா லாங் லைஃப் வரும். பார்க்குறதுக்கு ரொம்பவே சைனிங்காக ரிச்சாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே டைனிங் ஏரியாவே செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். இந்த டைனிங் ஏரியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனோட சர்வீஸ் ஏரியாவுக்கு தனி என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்கோம். வெளியில் ஒரு ரோடு ஆக்சஸும் இருக்கிறதுனால உங்களுக்கு எப்போதுமே வீடு வெளிச்சமாகவும் நல்லா காத்தோட்டமாகவும் இருக்கும். டைனிங் ஏரியாவுக்கு ஒரு வென்டிலேஷனுக்கும் சன்லைட்டுக்கும் ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கோம். டைனிங் ஏரியாலேயே நீங்கள் ஸ்டோரேஜ் எதுவும் வச்சுக்கணும்னா ஒரு லாஃப்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டைனிங் ஏரியாவுக்கு ஆப்போசிட்லேயே கிச்சன் நல்ல ஸ்பேசியஸான கிச்சனாக கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனை நல்ல ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் ரெண்டு மூணு பேர் இருந்து சமைக்கலாம். ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கோம் வென்டிலேஷனுக்கும் சன்லைட்டுக்கும். கிச்சனுக்கு தேவையான அளவுக்கு லாஃப்ட்டு, செல்ஃப் வசதியெல்லாம் செஞ்சுருக்கோம். கிச்சனுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ்லாம் வைக்கிற அளவுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். கிச்சனில் வால் டைல்ஸை நல்லா டிசைனாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிச்சனோட மேடைக்கும் கிரைனைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கிச்சனில் கீழே நீங்கள் சிலிண்டர் வைக்கிறது, ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கெலாம் நல்ல ப்ரொவிஷன் நிறையவே கொடுத்துருக்கோம். கிச்சன்லேருந்து வெளில வந்ததும் லிவிங் ஸ்பேஸ்க்கு வரோம். அடுத்ததாக கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்ச ஒரு பெட்ரூமை பார்க்க போகிறோம். இப்போது கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்க ஃபர்ஸ்ட் பெட்ரூமை பார்க்குறோம். இங்கே வென்டிலேஷனுக்கும் சன்லைட்டுக்கும் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுவும் மஸ்கிட்டோ நெட்டோட அமைஞ்சிருக்கு. மேலே ஒரு ஸ்டோரேஜ் லாஃப்ட் கொடுத்துருக்கோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரூம்ஸ்க்கெல்லாம் ரெடிமேட் டோரு கொடுத்துருக்கோம். ரூமுக்கான செல்ஃப் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எல்லா ரூமுக்குமே ஏசிக்கான பாயிண்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் மல்டிபிள் சுவிட்சஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஃபுட் லாம்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் காமனான ஒரு ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்கோம். வால் டைல்ஸை சீலிங் வரைக்கும் டிசைனாக ஃபிக்ஸ் பண்ணி எக்ஸாஸ்ட் ஃபேனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கீசர் ஃபெசிலிட்டிஸும் செஞ்சுருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க. அடுத்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போய் நம்ம பார்க்கலாம். ஸ்டேர்கேஸோட ஹேண்ட்ரைல எஸ்எஸ்ல அமைச்சு கொடுத்துருக்கோம். நல்ல டிசைனாகவே. ஃப்ளோரிங்க்கு கிரானைட்டே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் லிவிங் ரூம் இருக்குது. பசங்க படிக்கிறாங்கன்னா ஸ்டடி ரூமாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கீழேருந்து மேலே வந்ததும் செகண்ட் லிவிங் ரூமை பார்க்குறீங்க. நல்லா ஸ்பேசியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்கோம். வித் ஃபால் சீலிங் டிசைன் ஒர்க்கோட செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த லிவிங் ரூமை உங்கள் வீட்டில் யாரும் படிக்கிற பசங்க இருந்தாங்கன்னா ஸ்டடி ரூமாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வென்டிலேஷனுக்கும் சன்லைட்டுக்கும் சூப்பரான பெரிய விண்டோவாக அமைச்சு கொடுத்துருக்கோம், ஃப்ரெஞ்சு விண்டோ. அடுத்தது இந்த வீட்டோட ரெண்டாவது பெட்ரூமை பார்க்குறோம். இங்கே அமைஞ்சிருக்க ரெண்டு பெட்ரூமுக்குமே பால்கனி வசதியோட டிசைன் பண்ணியிருக்கோம். அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வசதியும் செஞ்சிருக்கோம். இந்த ரெஸ்ட் ரூமை வெஸ்டர்ன் டைப்ல டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ரெஸ்ட் ரூம்ல வால் டைல்ஸை சீலிங் ஹைட்டுக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த ரெஸ்ட் ரூமுக்கும் கீசர் ப்ரொவிஷன் செஞ்சிருக்கோம். ரெஸ்ட் ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் டோரு, நல்ல குவாலிட்டியாகவே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரூமுக்கு லாஃப்ட் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், ஸ்டோரேஜ் நீங்கள் கீப் அப் பண்ணுறதுக்கு. இங்கே நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் ஈவினிங்கில் காஃபி சாப்பிட்டு ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பால்கனி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பால்கனியோட ஹேண்ட் ரெயில எஸ்எஸ்ல சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கோம். கீழே ஆன்டிஸ்கிட் டைல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா four by two vitrified tiles use பண்ணியிருக்கோம். இந்த ரூமுக்கு தகுந்த மாதிரி நல்லா டிசைனாக இருக்கும். அதே போல் இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம் பார்க்குறோம். இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். நல்லா ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு தகுந்த மாதிரி இங்கே ஃப்ரெஞ்சு விண்டோவும் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த விண்டோவுக்கும் மஸ்கிட்டோ நெட்டோட அமைச்சிருக்கோம். இந்த ரூமுக்கு தேவையான அளவுக்கு லாஃப்ட் செல்ஃப் வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த ரூம் பெரிய பால்கனி வசதியோட அமைஞ்சிருக்கு. அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வசதியும் செஞ்சிருக்கோம். அடுத்ததா பால்கனியை பார்க்கலாம். இந்த அட்டாச்சு ரெஸ்ட் ரூமை நல்லா ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்கோம். வால் டைல்ஸை சீலிங் ஹைட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணி தந்திருக்கோம். இங்கேயும் கீசர் ப்ரொவிஷன் செஞ்சிருக்கோம். அடுத்ததா நம்ம பால்கனியை பார்க்கலாம். இந்த பால்கனி ஃப்ரண்ட் எலிவேஷனோட வர்றதுனால நல்லா டிசைனா வால் டைல்ஸ் பதிச்சு ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயுமே ஃபால் சீலிங் டிசைனாக செஞ்சு கொடுத்துருக்கோம். வால் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் சீலிங் ஹைட்டுக்கு. பால்கனியில் டிசைனிங் கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணி ஹேண்ட் ரெயில எஸ்எஸ்ல ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்ததான் ஓப்பன் டெரஸை பார்க்க போவோம். ஸ்டேர்கேஸோட ஃப்ளோரிங்க்கு கிரானைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓப்பன் டெரஸோட என்ட்ரன்ஸுக்கு டோர் அமைச்சு சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில்லும் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஓப்பன் டெரஸுக்கு பக்கமாகவே வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வாஷிங் மிஷினில் நீங்கள் ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓப்பன் டெரஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கு கூலிங் டைல்ஸ் பதிச்சிருக்கோம். இது வீடை வந்து கூலாகவும் வச்சுக்கும். உங்களுக்கு ரெயின் டைமில் நல்லா சேஃப்டியாக பாதுகாக்கும். ஓப்பன் டெரஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த எக்ஸலண்ட்டான தனி வீட்டை நீங்கள் பார்த்துட்டீங்க. இதோட ஸ்பெக் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. Thousand eighty five square feet பிளாட்டில் two thousand three hundred square feet build up பண்ணியிருக்கோம். இதை ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணி தான் நம்ம டிசைன் பண்ணி கட்டியிருக்கோம். செங்கல் யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா One crore fifty six lakhs வரும். நல்ல ப்ரீமியமான லொக்கேஷனில் எக்ஸலண்ட் எலிவேஷனோட டிசைன் பண்ணியிருக்கனால உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். யூசபிலிட்டி பார்த்து உங்களுக்கு ஒன்று ஒன்று டிசைன் பண்ணியிருக்கோம். மஸ்கிட்டோ நெட்லேருந்து இந்த வீட்டில் எல்லாமே நீங்கள் எங்கெங்கே யூஸ் பண்ணணுன்றத ரொம்ப ப்ரீ டிஃபைன் பண்ணதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம வீடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட்டு எப்போ வரீங்களோ ப்ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நல்லா நாங்கள் காமிச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கு நம்ம வீடு. இங்கே நம்ம நேரில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு தாங்க இது. த்ரீ பிஹெச்கேல ஒரு சூப்பராக பார்த்து பார்த்து வந்து கட்டியிருக்கிறாங்க. எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம்க்கான டூ வே கனெக்ஷன்ஸ்லேருந்து, கிச்சனுக்கான ப்ரொவிஷன்ஸ்லேருந்து, பாத்ரூம்க்கான எல்லா விதமான பேசிக் ப்ரொவிஷன்ஸ்லேருந்து எல்லாமே வந்துட்டு நீங்கள் இங்கே வந்து இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒர்க் எதுவும் பண்ண தேவையில்லை. எலக்ட்ரிக்கல் ஒர்க்லேருந்து எந்த எந்த ஒரு விஷயமுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே பண்ண தேவையில்லாத அளவுக்கு எல்லாமே பக்காவாக பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஸோ ஸ்க்ரீனில் வந்து அவங்களோட நம்பர் கொடுத்துருக்குறோம். ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு பக்காவான ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. வீட்டுக்கு ரெண்டு பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வசதி இருக்கிறதுனால நீங்கள் இந்த பக்கமும் வரலாம், இந்த பக்கமும் வரலாம். வீட்டோட ஃப்ரண்ட் சைடுமே நீங்கள் வந்துக்கலாம், பேக் சைடுமே வந்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நல்ல ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியர்பைல இருக்கிற ஒரு சூப்பரான வீடு தான் இது. வந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.